Praise the Lord brothers and sisters. லூக்கா சுவிசேஷத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
லூக்கா 21ஆம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் 65 கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் 1. எவர்கள் காணிக்கை பெட்டியிலே தங்கள் காணிக்கைகளை போடுகிறதை இயேசு கண்டார்? விடை ஐஸ்வர்யவான்கள். லூக்கா 21ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 2. இயேசு டேஸ் பார்த்தபோது ஐஸ்வர்யவான்கள் தங்கள் காணிக்கைகளை போடுகிறதை கண்டார். விடை கண்ணேறிட்டு பார்த்தபோது. லூக்கா 21ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 3. காணிக்கை பெட்டியில் 2 காசு போட்டது யார்? விடை ஏழை விதவை. லூக்கா 21ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 4. ஏழை விதவை டேஸ் பார்க்கிலும் அதிகமாக போட்டாள் என்று டேஸ் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இயேசு கூறினார். விடை மற்றெல்லாரை பார்க்கிலும் அதிகமாக போட்டாள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று. லூக்கா 21ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 5. தங்கள் பரிபூரணத்திலிருந்து தேவனுக்கென்று காணிக்கை போட்டவர்கள் யார்? விடை ஐஸ்வர்யவான்கள். லூக்கா 21ஆம் அதிகாரம் 1 மற்றும் 4ஆம் வசனங்கள். கேள்வி எண் 6. ஏழை விதவை தன் டேஸிலிருந்து டேஸ் உண்டாயிருந்ததெல்லாம் காணிக்கையாக போட்டுவிட்டாள். விடை வறுமையிலிருந்து தன் ஜீவனத்துக்கு உண்டாயிருந்ததெல்லாம். லூக்கா 21ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 7. தேவாலயம் எவைகளினால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது?
விடை சிறந்த கற்களினாலும் காணிக்கைகளினாலும். லூக்கா 21ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 8. எவைகளில் ஒரு கல் மற்றொரு கல்லின் மேலிராதபடிக்கு எல்லாம் இடிக்கப்படும் நாட்கள் வரும் என்று இயேசு கூறினார்? விடை தேவாலயங்களில். லூக்கா 21ஆம் அதிகாரம் 5 மற்றும் 6 வசனங்கள். கேள்வி எண் 9. நீங்கள் டேஸ் படிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். விடை வஞ்சிக்கப்படாதபடிக்கு. லூக்கா 21ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 10. டேஸ் வந்து இயேசுவின் நாமத்தை தரித்து கொண்டு நான் தான் டேஸ் என்று சொல்லுவர். விடை அநேகர் வந்து நான் தான் கிறிஸ்து என்று சொல்லுவர். லூக்கா 21ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 11. கிறிஸ்துவின் நாமத்தை தரித்து கொண்டு வருபவர்கள் டேஸ் என்றும் சொல்லுவார்கள். விடை காலம் சமீபித்தது என்றும் சொல்லுவார்கள். லூக்கா 21ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 12. எவர்களை பின்பற்றாதிருங்கள் என்று இயேசு கூறினார்? விடை என் நாமத்தை தரித்து கொண்டு நான் தான் கிறிஸ்து என்று சொல்லுபவர்களை. லூக்கா 21ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 13. எவைகளை குறித்து கேள்விப்படும் போது பயப்படாதிருங்கள் என்று இயேசு கூறினார்? விடை யுத்தங்களையும் கலகங்களையும். லூக்கா 21ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 14. யுத்தங்களும் கலகங்களும் டேஸ் சம்பவிக்க வேண்டியதே. விடை முன்னதாக. லூக்கா 21ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 15. எது உடனே வராது என்று இயேசு கூறினார்?
விடை முடிவு. லூக்கா 21ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 16. ஜனத்துக்கு விரோதமாய் எழும்புவது எது? விடை ஜனம். லூக்கா 21ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 17. எதற்கு விரோதமாய் ராஜ்யம் எழும்பும்? விடை ராஜ்யத்துக்கு விரோதமாய். லூக்கா 21ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 18. கடைசி நாட்களில் பல இடங்களில் எவைகள் உண்டாகும்? விடை மகா பூமி அதிர்ச்சிகளும் பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும். லூக்கா 21ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 19. முடிவின் நாட்களில் வானத்திலிருந்து உண்டாவது எது? விடை பயங்கரமான தோற்றங்களும் பெரிய அடையாளங்களும். லூக்கா 21ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 20. கடைசி நாட்களில் கர்த்தருடைய பிள்ளைகளை பிடித்து எங்கே ஒப்பு கொடுப்பார்கள்? விடை ஜெப ஆலயங்களுக்கும் சிறைச்சாலைகளுக்கும். லூக்கா 21ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 21. எவர்களுக்கு முன்பாக கர்த்தருடைய பிள்ளைகளை இழுத்து துன்பப்படுத்துவார்கள்? விடை ராஜாக்கள் முன்பாகவும் அதிபதிகள் முன்பாகவும். லூக்கா 21ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 22. ராஜாக்கள் மற்றும் அதிபதிகள் முன்பாக கர்த்தருடைய பிள்ளைகளை இழுத்து துன்பப்படுத்துவது எதற்கு ஏதுவாயிருக்கும்? விடை சாட்சியாவதற்கு. லூக்கா 21ஆம் அதிகாரம் 12 மற்றும் 13 வசனங்கள். கேள்வி எண் 23. எதை மனதிலே நிர்ணயம் பண்ணிக்கொள்ளுங்கள் என்று இயேசு கூறினார்?
விடை ராஜாக்கள் மற்றும் அதிபதிகளுக்கு என்ன உத்தரவு சொல்லுவோம் என்று கவலைப்படாதிருக்கும்படி. லூக்கா 21 அதிகாரம் 14 வசனம். கேள்வி எண் 24. உங்களை விரோதிக்கிறவர்கள் ஒருவரும் எதிர்பேசவும் எதிர் நிற்கவும் கூடாத டேஸையும் டேஸையும் நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்று இயேசு கூறினார். விடை வாக்கையும் ஞானத்தையும். லூக்கா 21 அதிகாரம் 15 வசனம். கேள்வி எண் 25. கர்த்தருடைய பிள்ளைகள் எவர்களால் காட்டிக் கொடுக்கப்படுவார்கள்? விடை தங்கள் பெற்றோர், சகோதரர், பந்து ஜனங்கள் மற்றும் சிநேகிதரால். லூக்கா 21 அதிகாரம் 16 வசனம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நிறைய பேர் இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி உங்களை நான் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும்.
கேள்வி எண் 26. உங்களில் டேஸ் கொலை செய்வார்கள் என்று இயேசு கூறினார். விடை சிலரை. லூக்கா 21 அதிகாரம் 16 வசனம். கேள்வி எண் 27. என் நாமத்தின் நிமித்தம் டேஸ் பகைக்கப்படுவீர்கள் என்று இயேசு கூறினார். விடை எல்லாராலும். லூக்கா 21 அதிகாரம் 17 வசனம். கேள்வி எண் 28. உங்கள் டேஸ் ஒன்றாகிலும் அழியாது என்று இயேசு கூறினார். விடை தலைமயிரில். லூக்கா 21 அதிகாரம் 18 வசனம். கேள்வி எண் 29. பொறுமையினால் எதை காத்துக்கொள்ள வேண்டும்? விடை ஆத்துமாக்களை. லூக்கா 21 அதிகாரம் 19 வசனம். கேள்வி எண் 30. எதை காணும்போது எருசலேமின் அழிவு சமீபமாயிற்றென்று அறிந்து கொள்ள வேண்டும்?
விடை எருசலேம் சேனைகளால் சூழப்பட்டிருப்பதை காணும்போது. லூக்கா 21 அதிகாரம் 20 வசனம். கேள்வி எண் 31. அழிவின் நாட்களில் யூதேயாவில் இருக்கிறவர்கள் எங்கே ஓடி போகாதிருக்க வேண்டும்? விடை மலைகளுக்கு. லூக்கா 21 அதிகாரம் 21 வசனம். கேள்வி எண் 32. முடிவின் நாட்களில் எங்கே இருக்கிறவர்கள் வெளியே புறப்படாமல் இருக்க வேண்டும்? விடை எருசலேமில் இருக்கிறவர்கள். லூக்கா 21 அதிகாரம் 21 வசனம். கேள்வி எண் 33. கடைசி நாட்களில் நாட்டுப்புறங்களில் இருக்கிறவர்கள் டேஸ் பிரவேசியாமல் இருக்கவும் கடவர்கள். விடை நகரத்தில். லூக்கா 21 அதிகாரம் 21 வசனம். கேள்வி எண் 34. டேஸ் யாவும் நிறைவேறும்படி டேஸ் நாட்கள் அவைகளே. விடை எழுதியிருக்கிற யாவும் நிறைவேறும்படி நீதியை சரிக்கட்டும் நாட்கள் அவைகளே. லூக்கா 21 அதிகாரம் 22 வசனம். கேள்வி எண் 35. அழிவின் நாட்களில் எவர்களுக்கு ஐயோ என்று இயேசு கூறினார்? விடை கர்ப்பவதிகளுக்கும் பால் கொடுக்கிறவர்களுக்கும். லூக்கா 21 அதிகாரம் 23 வசனம். கேள்வி எண் 36. கடைசி நாட்களில் பூமியின் மேல் உண்டாவது எது? விடை மிகுந்த இடுக்கண். லூக்கா 21 அதிகாரம் 23 வசனம். கேள்வி எண் 37. கடைசி நாட்களில் ஜனத்தின் மேல் எது உண்டாகும்? விடை கோபாக்கினை. லூக்கா 21 அதிகாரம் 23 வசனம். கேள்வி எண் 38. கடைசி நாட்களில் பட்டய கருக்கினால் விழுபவர்கள் யார்?
விடை எருசலேம் ஜனங்கள். லூக்கா 21ஆம் அதிகாரம் 23 மற்றும் 24 வசனங்கள். கேள்வி எண் 39. கடைசி நாட்களில் எருசலேம் ஜனங்கள் எங்கே சிறைப்பட்டு போவார்கள்? விடை சகல புறஜாதிகளுக்குள்ளும். லூக்கா 21ஆம் அதிகாரம் 23 மற்றும் 24 வசனங்கள். கேள்வி எண் 40. எது புறஜாதியாரால் மிதிக்கப்படும்? விடை எருசலேம். லூக்கா 21ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். கேள்வி எண் 41. டேஸ் காலம் நிறைவேறும் வரைக்கும் எருசலேம் புறஜாதியாரால் மிதிக்கப்படும். விடை புறஜாதியாரின் காலம் நிறைவேறும் வரைக்கும். லூக்கா 21ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். கேள்வி எண் 42. எவைகளிலெல்லாம் அடையாளங்கள் தோன்றும்? விடை சூரியன், சந்திரன், நட்சத்திரங்களில். லூக்கா 21ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கேள்வி எண் 43. பூமியின் மேலுள்ள ஜனங்களுக்கு எவைகள் உண்டாகும்? விடை தத்தளிப்பும் இடுக்கணும். லூக்கா 21ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கேள்வி எண் 44. எவைகள் முழக்கமாயிருக்கும்? விடை சமுத்திரமும் அலைகளும். லூக்கா 21ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கேள்வி எண் 45. எது அசைக்கப்படும்? விடை வானத்தின் சத்துவங்கள். லூக்கா 21ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். கேள்வி எண் 46. எது சோர்ந்து போம்?
விடை மனுஷருடைய இருதயம். லூக்கா 21ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். கேள்வி எண் 47. எதினால் மனுஷருடைய இருதயம் சோர்ந்து போம்? விடை பூமியின் மேல் வரும் ஆபத்துகளுக்கு பயந்து எதிர்பார்த்திருக்கிறதினால். லூக்கா 21ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். கேள்வி எண் 48. மனுஷகுமாரன் எவ்வாறு வருவார்? விடை மிகுந்த வல்லமையோடும் மகிமையோடும். லூக்கா 21ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். கேள்வி எண் 49. மனுஷகுமாரன் டேஸ் மேல் வருகிறதை ஜனங்கள் காண்பார்கள். விடை மேகத்தின் மேல் வருகிறதை. லூக்கா 21ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். கேள்வி எண் 50. உங்கள் டேஸ் சமீபமாயிருக்கிறது என்று இயேசு கூறினார். விடை மீட்பு. லூக்கா 21ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். கேள்வி எண் 51. நீங்கள் டேஸ் பார்த்து உங்கள் டேஸ் உயர்த்துங்கள் என்று இயேசு கூறினார். விடை நிமிர்ந்து பார்த்து தலைகளை உயர்த்துங்கள் என்று. லூக்கா 21ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். கேள்வி எண் 52. எப்போது நிமிர்ந்து பார்த்து உங்கள் தலைகளை உயர்த்துங்கள் என்று இயேசு கூறினார்? விடை அழிவுகள் சம்பவிக்க தொடங்கும் போது. லூக்கா 21ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். கேள்வி எண் 53. எவைகளை காணும்போது வசந்த காலம் சமீபமாயிற்றென்று அறிந்து கொள்ள வேண்டும்? விடை அத்திமரம் மற்றும் மற்றெல்லா மரங்களும் துளிர்க்கிறதை காணும் போது. லூக்கா 21ஆம் அதிகாரம் 29, 30 வசனங்கள். கேள்வி எண் 54. அழிவுகள் சம்பவிக்கிறதை காணும்போது டேஸ் சமீபமாயிற்று என்று அறிய வேண்டும்.
விடை தேவனுடைய ராஜ்யம். லூக்கா 21 அதிகாரம் 31 வசனம். கேள்வி எண் 55. எவைகள் ஒழிந்து போம்? விடை வானமும் பூமியும். லூக்கா 21 அதிகாரம் 33 வசனம். கேள்வி எண் 56. என் டேஸ் ஒழிந்து போவதில்லை என்று இயேசு கூறினார். விடை வார்த்தைகளோ. லூக்கா 21 அதிகாரம் 33 வசனம். கேள்வி எண் 57. உங்கள் இருதயங்கள் எவைகளினால் பாரமடையாதபடி எச்சரிக்கையாயிருங்கள் என்று இயேசு கூறினார். விடை பெருந்திண்டியினாலும் வெறியினாலும் லௌகீக கவலைகளினாலும். லூக்கா 21 அதிகாரம் 34 வசனம். கேள்வி எண் 58. நீங்கள் டேஸ் நேரத்தில் கர்த்தரின் நாள் வராதபடிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள் என்று இயேசு கூறினார். விடை நினையாத நேரத்தில். லூக்கா 21 அதிகாரம் 34 வசனம். கேள்வி எண் 59. டேஸ் குடியிருக்கிற அனைவர் மேலும் கர்த்தருடைய நாள் ஒரு டேஸ் போல வரும். விடை பூமியிலெங்கும் குடியிருக்கிற அனைவர் மேலும் ஒரு கண்ணியை போல வரும். லூக்கா 21 அதிகாரம் 35 வசனம். கேள்வி எண் 60. இனி சம்பவிக்க போகிற காரியங்களுக்கெல்லாம் நாம் தப்ப செய்ய வேண்டியது என்ன? விடை எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருக்க வேண்டும். லூக்கா 21 அதிகாரம் 36 வசனம். கேள்வி எண் 61. டேஸ் முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு டேஸ் ஜெபம் பண்ணி விழித்திருக்க வேண்டும். விடை மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருக்க வேண்டும். லூக்கா 21 அதிகாரம் 36 வசனம். கேள்வி எண் 62. இயேசு டேஸ் காலங்களில் தேவாலயத்திலே உபதேசம் பண்ணி கொண்டிருந்தார். விடை பகற்காலங்களில். லூக்கா 21 அதிகாரம் 37 வசனம். கேள்வி எண் 63. இயேசு ராக்காலங்களில் எங்கே தங்கி வந்தார்?
விடை ஒலிவமலை எண்ணப்பட்ட மலையிலே. லூக்கா 21 அதிகாரம் 37 வசனம். கேள்வி எண் 64. ஜனங்கள் எல்லாரும் எதை கேட்கும்படி தேவாலயத்தில் இயேசுவினிடத்திற்கு வருவார்கள்? விடை இயேசுவின் உபதேசத்தை. லூக்கா 21 அதிகாரம் 38 வசனம். கேள்வி எண் 65. இயேசுவின் உபதேசத்தை கேட்கும்படி ஜனங்கள் எந்த நேரத்தில் தேவாலயத்துக்கு வருவார்கள்? விடை அதிகாலை. லூக்கா 21 அதிகாரம் 38 வசனம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களை நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.